நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். இன்றைய வகுப்பை கொஞ்சம் சுருக்கமாக பத்து நிமிஷம் முன்னால முடிச்சிடுவோம் இன்ஷா அல்லாஹ். பத்து நிமிஷம் இன்றைக்கு அவசியமான ஒரு விஷயத்தை பேசிக்கொண்டோம். எங்கட ரெண்டு வாரமாக அந்த சீரத்துர் ரசூலுடைய நிகழ்வு மற்ற இடைவெளி, அதனால ரெண்டு வாரம் எங்கட தொடரான அந்த வாராந்த ஃபிக்ஹுடைய வகுப்பு நடைபெறவில்லை. நாங்கள் வரக்கூடிய அந்த தொடர் எது என்றால், இன்றைய வகுப்புடைய தலைப்பு கஃன் சம்பந்தமாக, ஜனாசா சம்பந்தமாக பேசிக்கொண்டு வாரம். குளிப்பாட்டுறது அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இன்றைக்கு கஃன் சம்பந்தமான செய்திகளை பதினைஞ்சு நிமிடத்துக்குள்ளால நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பை முடிச்சுவோம். அந்த கஃன் சம்பந்தமான செய்திகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். கஃனை பொறுத்தளவுல க கஃனை பொறுத்தளவுல அதுக்கு மூணு சட்டங்கள் நீக்குது. அந்த ஜனாசாவுக்கு கஃன் செய்விக்கிறது என்றது ஜனாசா யார் என்றதை வச்சு மூணு சட்டங்களாக பிரியுது. நாங்கள் எங்களுக்கு தெரியும், ஒரு முஸ்லிமான ஒருத்தர் மௌத்தாகினா செய்ய வேண்டிய ஈமை கிருகைகள் தஜ்ஹீஸ் என்று சொல்லுவாங்க. அதுல நாலு கடமைகள் இருக்குது என்று ஒரு ஜனாசாக்களை ஞாபகப்படுத்துவாங்க. அதுல ஒன்றுதான் கஃன் செய்தல் என்று. அப்ப அந்த கஃன் செய்யறது என்று சொல்றது வாஜிப், கட்டாய கடமை என்று சொல்றது எப்ப வரும் என்றிருந்தால் யாருக்கு என்ற ஒரு சட்டம் இருக்குது. வாஜிப் அல்லாத இன்னும் ரெண்டு சட்டங்கள் அங்க சம்பந்தப்படும். ஜனாசாவை வச்சு யார் மௌத்தாகிக்கிறார் என்றதை மையத்தை வச்சு யாருக்கு கஃன் செய்ய போறோம் என்றதை வச்சு அந்த சட்டம் மூன்று விதமாக வரும் என்றதை ஃபுகஹாக்கள் சொல்றாங்க. அதுல முதலாவது எங்களுக்கு பொதுவாகவே கஃன் செய்யறது என்று சொல்றது வாஜிப் என்ற சட்டம் எங்களுக்கு தெரியும், கட்டாயம். அதை விட்டால் விட்டால் குற்றம். அது நாங்க மௌத்தாகினவருக்கு ஹயாத்தோட ஈக்கக்கூடியவங்க செய்யற கட்டாய கடமைகள்ல ஒன்று. எந்த ஜனாசாவுக்கு கட்டாயம்? எந்த ஜனாசாவுக்கு என்றால் ஒரு முஸ்லிமான ஜனாசா. அப்ப முஸ்லிமான ஜனாசான்னு சொல்ற நேரத்துல காபிர்களை பொறுத்தளவுல காபிர்கள் எங்களோட குடும்பத்துல உதாரணமாக கன்வெர்ட் ஆகினவங்க இருப்பாங்க. கன்வெர்ட் ஆகினவங்கள்ல அவங்களோட உறவுகள் காபிராக இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு மத்தியில வேற்றுமைகள் இல்லை, பிரச்சனை இல்லை, பிளவு இல்லை, ஒரே வீட்டுல வாழ்வாங்க அல்லது பக்க பக்கத்துல பக்கத்துல வாழ்வாங்க. அவங்க கன்வெர்ட் ஆகின மட்டும்தான். ஆனா அவங்க நான தம்பியாக, தாத்த தங்கச்சியாக, உமா மகனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க என்றிருந்தால் இப்ப அவங்க அதை மனசிடம் கொடுக்காது. அப்ப அந்த காஃபிருக்கு நாங்க இந்த ஜனாசா அந்த ஜனா மூத்த மூத்தாகிட்டா இருந்தால் நாங்க ஒருவேளை சும்மா அப்படி எங்கட அமைப்புல நாங்க கஃன் செஞ்சு அடக்க பாக்குறோம் என்றிருந்தால் அதனுடைய சட்டம் என்ன என்று வார நேரத்துல அந்த காலத்துல அந்த காஃபிருடைய ரெண்டு வகை வகைகள் இருக்குது. இஸ்லாமிய ஆட்சி நடைமுறையில் இருக்கிறத வச்சு இஸ்லாமிய ஆட்சி பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல டர்க்கியில ஹிலாஃபா வீழ்த்தப்பட்டதோட உலகத்துல இஸ்லாமிய ஆட்சி என்ற பொதுவான அந்த ஆட்சி முறையுமே இல்லாம பெய்திட்டது என்றதுதான் எங்களுக்கு இப்பய முறைகள் அல்ல அந்த இஸ்லாமிய ஆட்சி என்று சொல்றது. நல்லம். அப்ப அதுல அந்த காஃபிர் ஜிம்மி, காஃபிர் ஹர்பி என்று ரெண்டு விதமாக தெரியும். அது எங்களுக்கு இப்போதைக்கு தேவையில்லை. அப்ப அப்படி விட்டுட்டு இன்னொன்று, சின்ன புள்ள மூத்தாகுது. சின்ன புள்ளன்னா பிள்ளை என்று சொல்றதுக்கு முன்னால் நாங்கள் அடிக்கடி அந்த ஜனாதா குளிப்பாற்ற பாடத்துல பேசி கொண்டிருந்தோம். குறை மாதத்துல பிறக்கக்கூடிய அந்த சிசு ஆறு மாசத்துக்கு முன்னால பிறக்கிற நேரம் அது விழு குழந்தையாக, நாங்க குழந்தை என்ற வார்த்தை பாவிக்கிறதுக்கு முடியாம விழுகட்டி என்று சொல்ற அளவுக்கு எந்த அந்த மனித அடையாளங்கள், உருவத்துடைய அடையாளங்களும் தென்படாம, முகமோ கையோ காலோ தென்படாம அது ஒரு கட்டியாகவே விழுகின்ற அந்த அபோஷன் ஆகிற நேரத்துல அப்ப அது இந்த தற்கால ஃபத்வாக்கள் சொல்றாங்க, எங்கட வெற்று கண்ணுக்கு மாத்திரம் அல்ல, அது ஒரு ஒரு வைத்திய துறையில அவதானிச்சு அவங்களோட ஒரு மெஷினரிஸை பயன்படுத்தி அவங்களோட ஆய்வுகள்ல கூட விளங்குது. ஆஹ் இப்ப உங்களுக்கு மனித உருவங்கள் வருகுது, வந்து இருக்குது, வர ஆரம்பிச்சுக்குது என்றிருந்தால் சட்டம் வேற. அந்த ஆய்வும் எங்களோட வெற்றுக்கண் மாத்திரம் அல்ல, அந்த ஆய்வும் எங்களோட இந்த இந்த சட்டத்தோட சம்பந்தப்படும். அப்ப அவங்களோட ஆய்வின் படியும் இது ஒரு மனித உருவமாக உருப்பெறாத ஒரு வெளு கட்டி என்றிருந்தால் அங்க அந்த வெளுகட்டிக்கும் கஃன் செய்யறது வாஜிப் அல்ல. முஸ்லிம் அல்லாத முஸ்லிம் அல்லாத காபிர்களுக்கும் அதே நேரம் இந்த வெளுகட்டியாக இருக்கக்கூடிய உருவம் தென்படாத அந்த வெளுகட்டிக்கும் கஃன் செய்யறது வாஜிப் அல்ல. இந்த ரெண்டு விதிவிலக்கையும் தவிர்த்துள்ள எல்லா ஜனாசாக்களுக்கும், அது ஆணாக பெண்ணாக சிறுவராக அடிமையாக அந்த காலத்தை பொறுத்தளவுல யாராக இருந்தாலும் கஃன் செய்யறது வாஜிப் என்ற சட்டத்தை சொல்றாங்க. சரி, அப்ப இன்னும் ரெண்டு சட்டம் எங்க சம்பந்தப்படும்? பொதுவாகவே நாங்க வாஜிப் என்ற சட்டம் தான் விளங்கி வச்சுக்கிறோம். ரெண்டு சட்டம் எங்க சம்பந்தப்படுகிறது என்றால், நாங்க சொன்னோமே மனித கண் காது மூக்கு கை கால்கள் வெளிப்படாத ஒரு விழு குழந்தை, ஒரு ஒரு விழுகட்டி விழுகுது என்று இருந்தால் நாங்க சில நேரங்கள் அடிக்கடி கால் பண்ணி கேட்பாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்து கேட்பாங்க. சில நேரம் அடிக்கடி சில சந்தர்ப்பங்கள் நான் நினைக்கிறேன் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை மாதிரி அப்படி சரி கண்டி ஹாஸ்பிட்டல்ல இருந்து கேட்பாங்க. ஒரு சிலர்கள் நேரடியா வந்தே பேசிட்டு போவாங்க, இதை என்ன செய்ய அப்படின்னு சொல்லி வச்சுக்கொண்டு வீட்டுல வச்சுக்கொண்டு அல்லது ஹாஸ்பிட்டல்ல வச்சுக்கொண்டு வந்து கேட்டுட்டு போவாங்க. அப்ப அதுல சட்டத்தை பொறுத்தளவுல அந்த மபுத ஹல்கி ஹல்கி ஆதமியின் என்று சொல்லுவாங்க. மனித அந்த படைகோலம் ஆரம்பிக்காத, லுஹூர் ஆகாத, தென்படாத அப்படியான வெளு குழந்தையாக இருந்தால் அதுக்கு கஃன் செய்யறது சுன்னத். சுன்னத். அப்ப கஃன் செஞ்சு அடக்கிறது என்று சொல்றது மிக முக்கியமான ஒரு சுண்ணாவாக அங்கு கருதப்படுது. அப்ப அதுக்கு வாஜிப் இல்லாட்டியும் தேவையில்ல, அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சும்மா மண்ணை தோண்டி அப்படி வைக்கிறது அல்ல. அப்ப நாங்க அடக்கம் செய்யறது அல்ல, அதை கஃன் செய்யறது ஒரு மிக முக்கியமான சுண்ணாவாக இருக்குது. நல்ல மூன்றாவது ஆகும், இது சுன்னத்தும் இல்ல, கட்டாய கடமையும் இல்ல, செஞ்சா குத்தமும் இல்ல, கஃன் செஞ்சா குத்தமும் இல்ல, அப்படியான ஒரு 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 வகை இருக்குது. அது யார் என்றால் காபிர்கள், அந்நிய நாங்க சொன்ன மாதிரி கன்வெர்ட் ஆகினவங்க, அவங்க என் அக்கம் பக்கம் உறவுகள், அவங்களுக்கு ஒரு ஒரு மகன் மகன் அல்லது அவங்களோட உறவுல உள்ளவங்க அல்லது யாரோ ஒருத்தர் உறவு இருந்தோ இல்லையோ, ஒரு காபிரான ஒரு ஒரு மையத்துக்கு, காபிரான ஒரு சடலத்துக்கு கஃன் செய்யறதுக்கு ஒரு முஸ்லிம் முன் வருகிறார். கஃன் செஞ்சு அவர் அதை அதனுடைய அடக்கத்தை செய்ய பார்க்கிறார் என்றால் கஃன் செய்யற அந்த முஸ்லிமுக்கு குற்றமா என்று கேட்டால் இல்லை, அது ஒரு அனுமதியுடைய வட்டத்தில் உள்ளது ஆகுமானது என்று இந்த மூன்று விதமான சட்டங்களை சொல்றாங்க. கஃனை பொறுத்தவரையில அங்க நான்கு உரிமைகள் சம்பந்தப்படுகிறது. கஃனுடைய துணியில, கஃனுடைய துணியுடைய அளவுட நான்கு உரிமைகள் சம்பந்தப்படுறத ஃபுகஹாக்கள் சொல்லி தராங்க. அந்த நான்கு உரிமைகளை வச்சு கஃனுடைய விஷயத்துல சில சில சட்டங்கள், நுணுக்கமான சில சட்டங்களை ஃபுகஹாக்கள் பிளந்தெடுக்கிறாங்க. அதுல ஒன்று, கஃன் என்று வார நேரத்துல அல்லாஹுடைய ஹக் என்ற ஒன்று அங்க சம்பந்தப்படுகிறது. அல்லாஹுடைய ஹக் என்ற ஒன்று இருக்கு. அப்ப அல்லாஹுடைய ஹக் எங்கெல்லாம் சம்பந்தப்படுகிறதோ, அல்லாஹுடைய உரிமை என்று சம்பந்தப்படுகிறதோ, அது யாரும் இது தேவையில்ல, இதை விட்டுடுவோம் என்று சொல்லி யாருடைய விட்டு கொடுப்போ, யாருடைய அங்க தேவையில்லை என்று சொல்றதோ அங்க ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அது அல்லாஹுடைய ஹக், அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்றதை நான் விளக்கமாக சொல்றேன். ரெண்டாவது, மையத்துடைய ஹக் என்ற ஒன்று இருக்குது. மூத்தாகினவருடைய ஹக். மையத் அதை மூத்தாகிறதுக்கு முதல் வசியத்துடைய அடிப்படையில் இது எனக்கு தேவையில்லை என்றிருந்தால் அல்லது விழுந்து விடக்கூடிய அமைப்பில் இருக்கிறதா மையத்துடைய ஹக் என்று சொல்றது. அல்லது மையத்தை அப்படி ஒன்று சொல்லி இல்லைன்னா வேற யாரும் அங்க அதை என்ன செய்யலாது, விட்டு கொடுக்க இயலாது, கட்டாயம் செய்யணும் என்றதுதான். இந்த மூத்தாகிட்டார் அவர் ஹக்க திரும்ப அவர் உயிரோடு வந்து அதை பத்தி பேச பேசுறதுக்கு இயலாதுன்றதுனால அது அவருடைய ஹக் அது நிறைவேற்றப்படணும் என்ற சட்டத்துல வரும். மூணாவது, கடன்காரர்களுடைய ஹக் உரிமை என்ற ஒன்று இருக்குது. அப்ப சில கட்டங்கள் ஏன் இந்த கடன்காரருடைய ஹக் என்பது கஃன்ல பேசப்படுகிறது என்றால், கஃனுடைய சீல அந்த புடவையில கூட கடன்காரர்களுக்கு சில உரிமைகள் இருக்குது. கடன்காரர்களுக்கு கடன் நிறைவேற்ற அளவுக்கு வசதி இல்லாத நிலைமையில நான் கடன் எடுத்துட்டு வஃபாத் ஆகிட்டோம் என்றிருந்தால், நல்ல நீயத்து இல்லாம அப்படி ஒரு அமைப்பில் அல்லாஹு தாலா கடன் இல்லாத மௌத்த எனக்கும் இது எங்களுக்கும் எங்களுடைய குடும்பங்களுக்கும் தந்தருள்வானாக. யாரெல்லாம் கடனாளிகளாக இருக்கிறோமோ மௌத்துக்கு முன்னால் அவசரமாக ஹலாலான முறையில் அந்த கடனை நிறைவேற்றத்துக்குரிய ஏற்பாடுகள் அல்லாஹு தாலா செஞ்சு தருவானாக. கண்ணியமானவங்களே, அந்த மூணாவது கடன்காரர்களுடைய ஹக் என்று சொல்றது, கடன்காரர்கள் இந்த கஃன் நீங்கள் செய்யறதுக்கு இயலாது, நீங்க இயலாது என்று அவங்க ஏதாவது ஒரு எதிர்ப்புகளை தெரிவிச்சா அந்த கஃன் அங்க செய்ய இயலாத ஒரு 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 கட்டம் ஒன்று வரும். அதை நான் என்னன்றதை சொல்றேன். நான்காவது, அனந்தரக்காரர்கள், அவங்களோட ஹக் ஒன்று இருக்குது. அனந்தக்காரர்கள் விரும்பலைன்னா அந்த கஃனை பூர்த்தியாக செய்ய இயலாத ஒரு கட்டங்கள் வரும். சரி, அதை விவரமாக ஒரு ஒரு சில நிமிடங்கள்ல சொல்றேன். அல்லாஹுடைய ஹக் எதென்றால் ஆணோ பெண்ணோ மறைக்க வேண்டிய அவசியமான பகுதி. ஆணை பொறுத்தளவுல தொப்புள் உட்பட, தொப்புள் இருந்து இல்ல, தொப்புள் உட்பட, முழங்கால் வரைக்கும் என்றால் முழங்கால் வரைக்கும் அல்ல, முழங்கால் உட்பட, முழங்கால் உட்பட தொப்புள் உட்பட அந்த இடைப்பட்ட பகுதிகள், இது ஒரு ஆண் மறைக்க வேண்டிய கட்டாயமான பகுதி. இன்றைக்கு நாங்க சில நேரங்கள்ல விளையாடுற நேரத்துல, ஸ்விம்மிங் பண்ற நேரத்துல, இன்றைக்கு புள்ளகள் சா சர்வ சாதாரணமாக நாங்க சின்ன அந்த இதுகளை போட்டு ஆம்பளை பிள்ளைகளை செய்யறோம். அது எங்களுக்கு ஒரு ஒரு ஹராம், அல்லாஹ் தடுத்த ஒன்று, பாவம். அது நான் செய்கிற பாவம் மட்டுமல்ல, அது பிறரையும் பாவம் செய்விக்கின்ற ஒன்று என்றதை நாங்கள் யோசிக்கிற, அது ஒரு சாதாரண விஷயமாக மாறிக்கிற ஒன்று ஒரு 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 நிலவரம் நீக்குது. அதனால கட்டாயமாக மறைக்க வேண்டிய பகுதி என்று சின்ன பிள்ளையிலிருந்து நாங்கள் அதை பழக்கணும். சின்னவங்களிலிருந்து அது அந்த வெக்க உணர்வோட பழக்கணும். தொப்புள் உட்பட முழங்கால் உட்பட உள்ள பகுதி. இந்த இது ஆணை பொறுத்தளவுல கஃனுடைய விஷயத்துல அது அல்லாஹுடைய ஹக். அதே மாதிரி பெண்களுடைய விஷயத்துல பெண்கள் உடைய விஷயத்துல கட்டாய கடமையாக முழு உடலும் மறைக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி இருக்குது. அப்ப அந்த உடல் முழு உடலும் பெண்ணுடைய அந்த மறைக்கப்பட வேண்டிய பகுதி என்றதுனால அது அல்லாஹுடைய ஹக். இந்த அல்லாஹுடைய ஹக் உடைய விஷயத்துல மையத் ஒருத்தர் மூத்தாகிறவர் சொல்றாரு, எனக்கு நீங்க கஃன் செய்ய தேவையில்லை, இந்த துணி தேவையில்லை, இது இந்த இந்த இதுல செலவு அங்கால கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அது தேவையில்லைன்னு அவர் அவருக்கு ஒரு விட்டு கொடுப்பு மாதிரி அவரை அவர் குறைச்சி கொண்டு அப்படியெல்லாம் செய்யறதுக்கு இயலாது. அது கட்டாயம் அந்த கஃன் செஞ்சுதான் ஆகணும் என்றதை சொல்றாங்க. இதுல பெரிய அளவுல சட்டம் சம்பந்தப்படாட்டியும் ரெண்டாவது விஷயம் என்னென்றால் மையத்துடைய ஹக் என்று வாரது. இப்ப ஆணை பொறுத்தளவுல இது இந்த இதுக்கு கீழே உள்ள பகுதி, இந்த தொப்புள்ள இருந்து மேல உள்ள பகுதியை மறைக்கிறது என்று சொல்றது மையத்துக்குரிய ஹக். சில நேரம் மையத்து மூத்தாகிற நேரத்துல அவர் மிச்சம், நாங்க இதெல்லாம் எங்கட நடைமுறைகள்ல சில நேரம் அது சம்பந்தப்படாட்டியும் கூட சில சமயங்கள்ல சம்பந்தப்படலாம். அல்லது சட்ட ரீதியாக சட்ட திட்டங்கள் என்றது, சட்டம் என்றது நடந்த ஒன்றுக்கு தீர்வு சொல்றது, திட்டம் என்று சொல்றது இப்படி நடந்தால் என்ன செய்யறது என்று யோசிச்சு சொல்றது. அப்ப அப்படியான திட்டங்கள் சொல்லப்பட்டதுதான். அல்லது அந்த காலத்துல நடந்து நடந்தேறிய விஷயங்களுக்கு சட்டங்களாக எழுதியிருக்கலாம் புகஹாக்கள் சொல்றாங்க. உம் மையத்துடைய அந்த மேல் கீழ் பகுதிகளை மறைக்கிறது என்று சொல்றது அது மையத்துடைய ஹக். சில நேரங்கள் அந்த மையத்து இது எனக்கு தேவையில்லை என்று சொன்னால் அதை மறைக்க மறைக்காம விடலாம், அங்க வாஜிப் என்ற சட்டம் இல்லாம போகும் என்றதை சொல்றாங்க. இது இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹிமஹுல்லா. ஆனாலும் ஷம்சுத்தீன் ரம்லி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, இல்ல இது அல்லாஹுடைய ஹக்கும் மையத்துடைய ஹக்கும் சம்பந்தமானது, அதனால பூர்த்தியாக ஒரு மைய முதல் பிடவைக்குது, முதல் துணி இருக்குது, முதல் துணி அது ஆணோ பெண்ணோ பூர்த்தியாக மறைக்கிறது கட்டாயம், அதை யாரும் விட்டு கொடுக்க இயலாது என்றது இமாம் ரம்லி ரஹிமஹுல்லா அவங்க சொல்லக்கூடிய செய்தி. அது அப்படி இருக்க மூணாவது விஷயம், இப்ப அந்த கடன்காரர்கள் தேவையில்லை என்று சொன்னா அது எங்களுக்கு அந்த துணியை கஃன் செய்ய இயலாது என்றா என்னென்றாலும், கடன்காரர்கள் சொல்றாங்க எங்க இல்ல ஒரு கஃன் செய்யலாது, எங்களுக்கு கடன் தரணும் ஒரு அப்படின்னு சொல்லி சொல்லி பிடிக்கிறாங்க என்றால், ஜனாசாக்கு ஒரு ஆணுக்கு எத்தனை துணி எத்தனை சொத்து, ஒரு பெண்ணுக்கு எத்தனை சொத்து, அந்த சொத்துக்கள் இதை எப்படி இருக்கணும், வெறும் சீலையாகயா அல்லது கமீஸ் என்று சொல்லி தலைப்பாகை என்று சொல்லி மேலாடை கீழாடை முந்தானை என்று இந்த ஆண்கள் பெண்களுடைய வித்தியாசங்கள்ல கஃன். அதை நான் அடுத்த பாடங்கள்ல இன்ஷா அல்லாஹ் நாங்க வார வரக்கூடிய பாடங்கள்ல பார்க்கலும். அதுல இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் தான் நீக்குது. அப்ப அந்த ரெண்டாவது மூன்றாவது சுத்து இருக்குது, அது கடன்காரர்களுடைய உரிமையோடு சம்பந்தப்பட்டது. ஒரு சுத்து சுத்தலாம், ரெண்டாவது மூணாவது சுத்து சுத்துற நேரத்துல அந்த துணி ரெண்டாவது மூன்றாவது துணி இருக்குது, அந்த துணியில கடன்காரர்கள் வந்து இல்ல இவருக்கு இது நீங்க இந்த துணி செய்யலாது என்று அவங்க ஒரு ஒரு சொல்றாங்கன்னா உண்மையிலே அதை செய்ய இயலாது. இந்த ரெண்டாவது மூணாவது சுத்து கூட எங்கட உடம்புக்கு வாரதுக்கு அது எங்களுக்கு அனுமதி இல்லை என்றது. அது அந்த இதை நாங்கள் இன்னும் ஒரு பார்வையில் பார்க்கணும். சட்ட ரீதியாக யாரும் சொல்லாட்டி இந்த இந்த பெருமானம் குறைவாக இருந்தாலும், ஆனால் அதை இன்னொரு ரீதியில பார்க்கணும். எந்த அளவு தூரம் இஸ்லாம் கடனுடைய விஷயத்துல அந்த உரிமையை கொடுத்திருக்குது, கடன் என்றது எவ்வளவு தூரம் நாங்கள் யோசிக்க வேண்டிய ஒன்றாக இருக்குது என்றதை பார்க்கணும். நான்காவது அனந்தக்காரர்களுடைய விஷயம். இந்த மூன்றா மூன்று சுத்துகளுக்கு மேலால சில சில ஆகுமான ஆணை பொறுத்தளவு நான்காவது ஐந்தாவது துணி என்று சொல்லி ஒன்று தலைப்பாகை மேலாடை என்று சொல்லி அந்த ரெண்டும் ஆகுமான ஒன்று. பெண்களை பொறுத்தளவுல பொதுவாக அஞ்சு இருக்குது. அப்ப அந்த நாலாவது அஞ்சாவது சுன்னத்துடைய அந்த லிஸ்ட்ல வரக்கூடியது அது அனந்தரக்காரர்களுடைய உரிமையாக இருக்குது என்றது சொல்றாங்க. சரி, இப்ப இன்றைக்கு இன்னொரு செய்தியோடு நான் முடிச்சுக் கொள்றேன். இதுக்கு பின்னாலதான் கஃனுடைய மிக முக்கியமான சட்டங்கள் வரப்போகுது. கஃன் எப்படி செய்யற, எப்படி முதலாவது சீலை வைக்கிற, அதுக்குள்ள எப்படி வாசங்கள் பஞ்சுகளை எங்கெங்க வைக்கணும், ஜனாசா மையத்தை எப்படி அந்த துணியில வைக்கணும், அந்த மூணு துணியை எப்படி சுத்தணும், அதுக்கு மேல எத்தனை கட்டு போடணும், என்ன செய்யணும், ஜனாசாவை எப்படி தூக்கணும், தூக்கிட்டு போற நேரத்தில் என்ன செய்யணும் என்று தொழுகைக்கு தொழு மஸ்ஜிதுக்கு தொழுகைக்கு கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் உள்ள செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல பார்ப்போம். இப்ப நான் சொல்றேன், இந்த எல்லாம் அப்படி வச்சுட்டு இந்த கஃனுடைய செலவு, கஃன் துணியுடைய செலவை எங்கிருந்து எடுக்கிறது, அது யார் யாருடைய செலவோட சம்பந்தப்பட்டதாக மார்க்கம் சொல்லுதென்றால் அது வந்துட்டு மையத்துடைய விட்டு செல்லக்கூடிய சொத்திலிருந்து தான் கஃனுடைய அந்த செலவு எடுக்கப்பட வேணும் என்று சொல்லுது. மனைவியாக இருந்தால் அல்லது மனைவியாக இருந்தால் மாத்திரம் அது கணவனுடைய சொத்திலிருந்து எடுக்கப்படணும் என்ற செய்தி வருகிறது. அப்படி இல்லை என்றிருந்தால் ஒரு ஒரு ஜனாசா மூத்தாகிறார், அவருக்காக கஃன் செய்யறதுக்கு அவருக்கண்டு எந்த எந்த ஒரு ரூபா சல்லி இல்லை என்றிருந்தால் அப்ப அது அந்த துணியுடைய செலவு யாருக்கு போகும் என்றிருந்தால் வருகிறது ஃபமன் அலைஹி நஃபகத்துஹு ஃபீ ஹயாத்திஹி, இவர் உயிர் வாழ்ற நேரத்துல இவருடைய செலவு யாருக்கு பொறுப்பாக இருந்துச்சோ அந்த செலவு பொறுப்பானவருடைய அந்த கடமையில வரும் என்று வருகிறது. சரி, அப்படியும் செலவு பொறுப்பான ஒருத்தரும் இல்லை, அவர் அன்றை அண்டை அண்டைக்கு சம்பாதிச்சு கொண்டிருந்தார் அல்லது யாரும் அனா அனாதரவான ஒரு நபராக ஒரு ஜனாசா ஐக்குது என்றிருந்தால் அந்த ஜனாசாவுடைய கஃனுடைய விஷயத்துல ஃபயுஹது மின் அவ்காஃபின் அலல் அக்ஃபானி, சில சந்தர்ப்பங்கள்ல சில ஊர்கள்ல கஃனுக்கு என்று சொல்லி சிலர்கள் வகுஃப் பண்ணிப்பாங்க. கஃனுக்கண்டு சில சில இடங்களுடைய ஒரு கடட ரெண்ட்டை வக்ஃப் பண்ணிப்பாங்க. இந்த ஊர்ல மூத்தாகிறவங்களோட கஃபன்களுக்கு இந்த ரெண்ட் சல்லி போகணும் என்று வக்ஃப் பண்ணிப்பாங்க. அல்லது ஏதாவது ஒன்றை வக்ஃப் பண்ணிப்பாங்க, கஃபன் இந்த ஊருடைய இந்த பகுதியுடைய கஃபனுடைய செலவுக்காக வேண்டி என்று இருந்தால் அந்த வக்ஃப் பண்ண சல்லியிலிருந்து எடுக்கப்படும். அப்படி ஒன்று ஒரு ஊர்ல நடைமுறையில இல்லை என்று இருந்தால் பைத்துல் மால் சிஸ்டம் இருக்குமாக இருந்தால் அங்கிருந்து எடுக்கப்படும். அப்படி இல்லை என்று இருந்தால் முஸ்லீம்கள் யாரெல்லாம் வசதி படைச்சிக்கிறாங்களோ அவங்க எல்லார் மீதும் கடமையாகும். யாராவது ஒருத்தர் கூட அதை நிறைவேற்றல என்றால் முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய அத்துணை வசதி படைத்தவர்களும் குற்றவாளிகளாக ஆகுவாங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் இவ்வளவு நேரம் சொன்னது ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி உள்ள முன்னுக்குள்ள செய்திகள் தான். இப்பதான் நடைமுறையோடு சம்பந்தப்பட்ட செய்திகள் இதுக்கு பின்னாலதான் நிற்குது. எப்படி எப்படி கஃன் செய்யறது, அதில் உள்ள இன்றைக்கு எங்கட பழக்க வழக்கங்கள்ல எங்க நடைமுறையில் உள்ள பிழைகள் என்ன, சரிகள் என்ன, அதை எப்படி செய்யறது, வழக்காறுகள் அது மார்க்கம் அல்ல அல்லது மார்க்கமான சில விஷயங்கள் விடுபடுகிறது என்ற அந்த விஷயங்கள் நாங்கள் அடுத்த வகுப்புல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதை முடிச்சுக்கொள்ளும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.